அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மேஷம் ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கேது பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது உங்களை தத்துவம் மற்றும் மதத்தின் பக்கம் செலுத்துகிறார். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேது உங்களை புதிய மொழிகளை கற்கவும் அதில் நிபுணத்துவம் பெறவும் உங்களை தூண்டுவார். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தடுக்கும் மற்றும் அவர்களால் ஏற்படும் எந்த தடைகளையும் நீங்கள் சமாளிக்கச் செய்வார். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது உங்களை தத்துவம் மற்றும் தொடர்புடைய பாடங்களில் சாய்க்கிறார். நீங்கள் இந்த துறையில் ஆராய்ச்சி வேலை அல்லது உயர் படிப்புகளில் ஈடுபடலாம் மற்றும் நிபுணத்துவம் பெறலாம். இந்த அறிவு உங்களை அறிந்தவர்கள் மத்தியில் நல்ல பெயரையும் கொண்டு வரலாம். இங்கு அமைந்துள்ள கேது உங்களை அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் சாய்த்து இந்த துறையில் கல்வியை தொடரச் செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் புகழையும் உறுதியளிக்கும் என்பதால் நீங்கள் அதை ஒரு தொழில் விருப்பமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீட்டில் கேதுவின் செல்வாக்குடன் மதத்தின் மீதான உங்கள் நாட்டம் தெரியும் மற்றும் மத நடவடிக்கைகளில் ஈடுபட உங்களை ஊக்குவிக்கும். இது உங்களுக்கு அமைதியையும் அமைதியையும் தரும். அது உங்கள் இதயத்தை இலகுவாக உணர வைக்கும். ஐந்தாவது வீடு உங்கள் வாழ்க்கையில் காதல் மற்றும் காதல் செயல்களை நிர்வகிக்கிறது. இது உங்கள் உறவுகளின் தன்மையையும் அவை உங்களுக்கு எவ்வாறு முக்கியம் என்பதையும் காட்டுகிறது. ஊக முதலீடுகள் மற்றும் அதன் முடிவுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் செல்வாக்கு இந்த வீட்டில் இருந்து பிரதிபலிக்கிறது. உங்கள் படைப்பாற்றல், திறன்கள் மற்றும் அதற்கான செயல்கள் பற்றி இந்த வீடு சொல்கிறது. விளையாட்டுகளில் உங்கள் ஆர்வமும் அதன் முடிவுகளும் இந்த வீட்டில் காணப்படுகின்றன. இந்த வீடு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும் மகிழ்ச்சியையும் அவற்றை அடைவதற்கான உங்கள் செயல்களையும் பற்றி சொல்கிறது. இங்கே கேது மெதுவாகவும் படிப்படியாகவும் உங்களை உங்கள் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலக்கி மதம் மற்றும் ஆன்மீகச் செயல்களில் உங்களை அதிக நாட்டம் கொள்ளச் செய்கிறார். மேலும் இதுபோன்ற செயல்களில் அதிக நேரத்தை செலவிடுகிறார். உங்கள் நெருங்கிய மற்றும் அன்பானவர்களிடமிருந்தும் நீங்கள் விலகி இருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது ஊக முதலீடுகளுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை தருகிறார். நீங்கள் சந்தைகளை பகுப்பாய்வு செய்து முதலீடு செய்வதற்கான புத்திசாலித்தனமான தேர்வுகளை செய்த பிறகு முதலீடு செய்ய வேண்டும். முதலீடு செய்வதற்கு முன் யாரிடமாவது நிபுணர் ஆலோசனையை பெறுவது புத்திசாலித்தனம். தற்பொழுது ராகு பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராம் வீட்டில் ராகு உங்கள் முயற்சிகள் மூலம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான அபரிமிதமான தைரியத்தையும் உறுதியையும் தருகிறார். அதிர்ஷ்டமும் உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு வெற்றி மற்றும் உங்கள் கனவுகள் நனவாகும். இங்கே ராகு உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு வட்டத்தை ஆசீர்வதிக்கிறார். மேலும் உங்கள் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு முக்கிய இடத்தை பெறுவீர்கள். அவர்கள் தங்கள் தேவைகளுக்கும் உதவிகளுக்கும் உங்களை பார்க்கிறார்கள். உங்கள் நண்பர்களுடன் ஒரு தீவிர உறவு இருக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதை போற்றுவீர்கள். சில செல்வாக்கு மிக்க நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் உங்களுக்கு பயனளிக்கும். பதினோராவது வீடு ஆசைகளை நிறைவேற்றும் வீடாக கருதப்படுகிறது. சமூகம் மற்றும் சமூக கூட்டங்களில் உங்கள் முக்கியத்துவம், உங்கள் கர்மங்களுடனான உங்கள் தொடர்பு மற்றும் உங்கள் வாழ்க்கையில் அவை ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை இது குறிக்கிறது. ஊக முதலீடுகள், லாபம் மற்றும் வருமானம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த வீடு உங்கள் அதிர்ஷ்டத்தை நிர்வகிக்கிறது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் உறவும் இந்த வீட்டிலிருந்து மதிப்பிடப்படுகிறது. இந்த இடத்தில் ராகு உங்கள் ஊக முதலீடுகள் மூலம் நல்ல லாபங்களை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அழகான லாபம் வந்து உங்கள் செல்வத்தை அதிகரிக்கும். உங்கள் புதுமையான யோசனைகளும் அறிவும் நல்ல வழிகளையும் சிறந்த ஆதாயங்களுக்காக முதலீடு செய்வதற்கான வழிமுறைகளையும் அடையாளம் காண உதவும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்கள் வேலையில் அரசாங்கத்துடனான தொடர்புகள் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் உங்களுக்கு வெகுமதிகளை தரும். அரசாங்க திட்டங்கள் தொழில்முறை வட்டாரங்களில் உங்கள் பாராட்டுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறந்த வாய்ப்புகளுக்கு அடித்தளம் அமைக்கலாம். பதினோராம் வீட்டில் ராகு உங்கள் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை பெறுவதற்கு மிகவும் அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளை தருகிறார். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் வெளிநாட்டுத் தொடர்புகள் மற்றும் தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். உங்களிடம் நல்ல பேச்சுத்திறன் இருக்கலாம். இது உங்களுக்கு நல்ல பேச்சுவார்த்தை மற்றும் உறுதியான ஆற்றலை அளிக்கிறது. சனி பன்னிரண்டாவது வீட்டில் உள்ளது. இது ஒரு ஆழமான கர்ம இடமாக கருதப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க சவால்கள் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக வளர்ச்சி மற்றும் விடுதலைக்கான வாய்ப்புகள் இரண்டையும் தருகிறது. சனியின் பலம் மற்றும் தனிநபரின் ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் பெரிதும் மாறுபடும். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் உணர்ச்சி அல்லது சமூக தனிமை உணர்வை அனுபவிக்கிறார்கள். வெளிநாட்டவர் போல் உணர்கிறார்கள். அவர்கள் தனிமையை விரும்பலாம் அல்லது மருத்துவமனைகள், ஆசிரமங்கள் அல்லது வெளிநாட்டு நிலங்கள் போன்ற பலவந்தமான தனிமையின் காலங்களை எதிர்கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஆறு மனதில் பயம், பதட்டம், மனச்சோர்வு மற்றும் அமைதியற்ற மனதை கொண்டு வரலாம். இது தூக்கமின்மை அல்லது தொந்தரவு தூக்க முறைகளுக்கு வழிவகுக்கும். பன்னிரண்டாவது வீடு இழப்பு மற்றும் செலவுகளின் வீடு, வியாய பாவம். இங்குள்ள சனி நிதி கசிவுகள், ஆடம்பரத்திற்கான போக்கு, சட்ட சிக்கல்கள் அல்லது மருத்துவமனை கட்டணங்கள், கவனமாக பண மேலாண்மை மற்றும் ஒழுக்கம் தேவைப்படலாம். சாத்தியமான உடல்நல பிரச்சினைகள், குறிப்பாக கீழ்மூட்டுகள் அல்லது பார்வை இடது கண் தொடர்பானவை எழலாம். பூர்வீகத்திற்கு இரகசிய எதிரிகள் இருக்கலாம் அல்லது துரோகத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் விழிப்புணர்வு மற்றும் பற்றின்மை மூலம் அவர்கள் இந்த உள் மற்றும் வெளிப்புற சவால்களை சமாளிக்க முடியும். வெற்றி, குறிப்பாக ஆரம்பகால வாழ்க்கையில், தாமதமாகலாம். இலக்குகளை அடைய அபரிமிதமான கடின உழைப்பும் பொறுமையும் தேவைப்படும். இது ஆன்மீக விழிப்புணர்வுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த இடமாகும். எதிர்கொள்ளும் சவால்கள் பெரும்பாலும் பூர்வீகத்தை உள்நோக்கம், தியானம் மற்றும் சுயுணர்த்தல் பாதையை நோக்கி தள்ளுகின்றன. பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள சனி வேலை, பயணம் அல்லது வெளிநாட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகளை வலுவாக குறிக்கிறது. இது செல்வம் மற்றும் தொழில்முறை வெற்றியின் குறிப்பிடத்தக்க ஆதாரமாக இருக்கலாம், குறிப்பாக ஆரம்ப போராட்டங்கள் அல்லது தாமதங்களுக்கு பிறகு. தனிநபர்கள் மனிதாபிமான பணி, சமூக சேவை அல்லது மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள், ரகசிய உளவுத்துறை அல்லது ஆராய்ச்சி போன்ற நிறுவனங்களில் திரைக்கு பின்னால் வேலை செய்வதை உள்ளடக்கிய தொழில்களில் செழிக்க முடியும். குரு மூன்றாவது வீட்டில் இருக்கிறார், அதாவது தைரியம் மற்றும் குறுகிய முயற்சிகளின் வீடு. ஆலோசகர் மற்றும் கனமான கிரகமாக வியாழனின் இயல்புடன் முரண்படுவதால் அதன் இயற்கையான பலன்களை முழுமையாக வெளிப்படுத்த போராடுகிறது. இருப்பினும் வேலை வாய்ப்பு முற்றிலும் எதிர்மறையானது அல்ல மற்றும் அறிவார்ந்த வலிமை மற்றும் சவால்களின் தனித்துவமான கலவையை கொண்டு வருகிறது, நனவான முயற்சியின் மூலம் பெரிய வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளுடன். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் திறமையான தொடர்பாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் பேச்சாளர்கள். அவர்கள் சிக்கலான கருத்துக்களை தெளிவுடன் வெளிப்படுத்தலாம் மற்றும் கற்பித்தல், பத்திரிகை, வெளியீடு அல்லது பொதுப்பேச்சு போன்ற துறைகளில் சிறந்து விளங்கலாம். அறிவு மற்றும் கற்றலுக்கான வாழ்நாள் முழுவதும் தாகம் உள்ளது. பெரும்பாலும் அவர்களின் படிப்புகளுக்கு ஒரு தத்துவ அல்லது ஆன்மீக அணுகுமுறை உள்ளது. இந்த இடம் உயர்ந்த புத்திசாலித்தனத்தையும் உள்ளுணர்வு மனதையும் குறிக்கும். பாரம்பரிய நூல்கள் முரண்பாட்டை குறிக்கும் அதே வேளையில் நல்ல இடத்தில் இருக்கும் வியாழன் உடன்பிறப்புகளுடன் ஆதரவான மற்றும் இணக்கமான உறவுகளை வளர்க்க முடியும். தனிநபர்கள் வாழ்க்கையில் நேர்மறையான கண்ணோட்டத்தையும் சவால்களை எதிர்கொள்ளும் மன உறுதியையும் கொண்டுள்ளனர். இருப்பினும் மன உறுதியை விட உடல் தைரியம் குறைவான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கலாம். வியாழன் மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழு, ஒன்பது மற்றும் பதினோராம் வீடுகளை நோக்குகிறார். இது முறையே திருமணம், கூட்டாண்மை, அதிர்ஷ்டம், உயர்கற்றல் மற்றும் ஆதாயங்கள். சமூக வலைப்பின்னல்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் விரிவாக்கத்தையும் தருகிறது. புதன் பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாவது வீட்டில் இருக்கும் புதன் பொதுவாக கற்றல், தத்துவ நோக்கங்கள், பயணம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றில் ஒரு வலுவான சாய்வை குறிக்கிறது. பெரும்பாலும் ஆர்வமுள்ள மனம், உயர்கல்வி மீதான காதல் மற்றும் பிறருடன் அறிவை பகிர்ந்து கொள்ளும் இயல்பான திறன் கொண்ட ஒரு நபருக்கு வழிவகுக்கிறது. இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கங்கள் அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்படத்தை பொறுத்து மாறுபடும். ஒன்பதாவது வீட்டில் புதனின் முக்கிய பண்புகள். அறிவுசார் ஆர்வம், பல்வேறு தத்துவங்கள், மதங்கள் மற்றும் கலாச்சாரங்களை ஆராய்வதற்கான வலுவான ஆசை, பெரும்பாலும் ஆழ்ந்த ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிக்கு வழிவகுக்கும். சிறந்த தகவல் தொடர்பு திறன், கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் இயல்பான திறமை அவர்களை நல்ல ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் அல்லது பொது பேச்சாளர்களாக மாற்றும். பயண ஆர்வம், புதிய இடங்களை ஆராய்வதிலும் பல்வேறு கலாச்சாரங்களை அனுபவிப்பதிலும் உள்ள காதல் அடிக்கடி பயணத்திற்கு வழிவகுக்கும். பொருந்தக்கூடிய தன்மை, ஒரு நெகிழ்வான மனநிலை புதிய சூழல்கள் மற்றும் முன்னோக்குகளை எளிதில் சரிசெய்ய அனுமதிக்கிறது. ஆன்மீக நாட்டம். ஆன்மீகத்தில் ஆர்வம் மற்றும் வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தை தேடுதல். சாத்தியமான சவால்கள். அதிக சிந்தனை. பகுப்பாய்வு தன்மை சில சமயங்களில் அதிகமாகச் சிந்திக்கவும் முடிவெடுக்க முடியாத நிலைக்கும் வழிவகுக்கும். கவனச்சிதறல். பரந்த ஆர்வங்கள் காரணமாக ஒரு தலைப்பிலிருந்து மற்றொரு தலைப்பிற்கு தாவுவதற்கான போக்கு. மேலோட்டமான அறிவு. ஆழமான புரிதல் இல்லாமல் பல்வேறு துறைகளில் மேற்பரப்பு அளவிலான அறிவை மட்டுமே பெறுவது ஆபத்து. தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் இந்த பூர்வீக நபர்களை ஒரு காதலனாக அல்லது வாழ்க்கை துணையாக காணச் செய்கிறார். அவர் அவர்களின் நல்ல குணங்களை மேம்படுத்துகிறார் மற்றும் அவர்களின் குறைபாடுகளை ஏற்றுக்கொள்கிறார். ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பூர்வீகவாசிகள் ஒருவரை ஆழமாக நேசிக்கவும் பதிலுக்கு ஆழமாக நேசிக்கப்படவும் பயப்படக்கூடாது. அவர்கள் ஒருவருடன் இருந்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்ற வேண்டும் என்று அர்த்தமல்ல. இந்த பூர்வீகவாசிகள் தாங்கள் செய்து வந்த காரியங்களை தொடர்ந்து செய்யலாம். இந்த பூர்வீகவாசிகள் நீண்ட தூர உறவுகளை பேணுவதில் வல்லவர்கள். அவர்கள் சாகச ஆர்வமும் கொண்டவர்கள் மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளை ஆராய்கின்றனர். இருப்பினும் அவர்கள் தங்கள் சாகச உணர்வை வெகு தூரம் கொண்டு செல்லக்கூடாது. இதிலும் எல்லை மீறிப் போவது நல்லதல்ல. ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரனின் எரிப்பு உங்கள் உண்மையான திறமை மற்றும் திறனைக் கண்டறிய கடினமாக போராடும். நீங்கள் நண்பர்களால் அல்லது உறவில் உங்கள் துணையால் முதுகில் குத்தப்படலாம். உங்கள் அனுபவம் உங்கள் பிணைப்பை தூண்டிக் கெடுக்கும் என்பதால் நீங்கள் உறவுகளில் நம்பிக்கை சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். தொழில்முறை அரங்கில் வளர்ச்சி, முன்னேற்றம், வெற்றி மற்றும் நிதி செழிப்பு ஆகியவற்றை அடைய அதிக கவனம் மற்றும் திட்டமிடல் தேவைப்படும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாவது வீட்டில் சூரியன் பொதுவாக நேர்மறையான செல்வாக்கை குறிக்கிறது. உயர்கற்றல், தத்துவம், நீண்ட தூர பயணம் மற்றும் தனிப்பட்ட நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளின் வலுவான உணர்வு ஆகியவற்றுடன் வலுவான தொடர்பை குறிக்கிறது. இது பெரும்பாலும் அவர்களின் சமூகம் அல்லது துறையில் மரியாதைக்குரிய நபராக நற்பெயருக்கு வழிவகுக்கும். நிபுணத்துவம். இருப்பினும் மற்ற கிரக அம்சங்களைப் பொறுத்து இது தந்தையின் உருவத்துடன் சாத்தியமான சவால்கள் அல்லது முன்னோர்கள் தொடர்பான கர்ம சிக்கல்களையும் குறிக்கலாம். ஒன்பதாவது வீட்டில் சூரியனின் முக்கிய விளக்கங்கள். நோக்கம் மற்றும் பார்வையின் வலுவான உணர்வு. சூரியனின் இயற்கையான தலைமைத்துவ குணங்கள் ஒன்பதாவது வீட்டில் பெருக்கப்படுகின்றன.
இது மற்றவர்களுடன் அறிவையும் நாணத்தையும் பகிர்ந்து கொள்வதற்கான வலுவான விருப்பத்திற்கு வழிவகுக்கும், பெரும்பாலும் கற்பித்தல், எழுதுதல் அல்லது பொதுப்பேச்சு மூலம். பயணம் மற்றும் ஆய்வு மீதான காதல். இந்த இடம் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் தத்துவங்களில் வலுவான ஆர்வத்தை குறிக்கும். இது விரிவான பயணத்திற்கும் ஒருவரின் எல்லைகளை விரிவுபடுத்தும் விருப்பத்திற்கும் வழிவகுக்கும். நெறிமுறைகள் மற்றும் தார்மீகத்தின் மீது உயர்ந்த மரியாதை. ஒன்பதாவது வீட்டில் சூரியனின் செல்வாக்கு ஒரு வலுவான நெறிமுறை குறியீட்டையும் சரியானதை செய்வதற்கான அர்ப்பணிப்பையும் வளர்க்கும். கல்வி வெற்றிக்கான சாத்தியம். இந்த வேலைவாய்ப்பு உள்ள நபர்கள் உயர்கல்வியில், குறிப்பாக தத்துவம், மதம் அல்லது ஆன்மீகம் தொடர்பான துறைகளில் சிறந்து விளங்கலாம். தந்தை உருவத்துடன் உறவு. மற்ற கிரக அம்சங்களைப் பொறுத்து ஒன்பதாவது வீட்டில் சூரியன் தந்தையுடனான ஒரு சிக்கலான உறவை குறிக்கலாம். இது ஒரு வலுவான தந்தை உருவத்தை அல்லது தந்தை குழந்தை இயக்கத்தில் உள்ள சவால்களை குறிக்கும். ஒன்பதாம் வீட்டில் உள்ள செவ்வாயை அதிர்ஷ்டம், உயர்கல்வி, தத்துவம் மற்றும் நீண்ட தூர பயணம் ஆகியவற்றிற்கான ஒரு ஆற்றல் மிக்க செயல் சார்ந்த அணுகுமுறையை குறிக்கிறது. இது வலுவான நம்பிக்கைகள், நீதிக்கான தேவை, கல்வி ஆன்மீகத்தில் திடீர் முடிவுகளுக்கான சாத்தியக்கூறு மற்றும் சில சமயங்களில் தந்தை குரு உறவுகளில் மோதல் ஆகியவற்றை கொண்டு வருகிறது. ஆனால் உண்மை மற்றும் சாகசத்திற்கான சிறந்த உந்துதலையும் தருகிறது, குறிப்பாக நல்ல நிலையில் இருக்கும்போது. இது தனிப்பட்ட வளர்ச்சியை இயக்குவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த இடமாகும். ஆனால் மெதுவான முன்னேற்றத்தில் பொறுமையின்மையை தவிர்க்க சமநிலை தேவை. வலுவான, தீவிரமான நம்பிக்கைகள், காரணங்களுக்காக போராடுபவர், உண்மை மற்றும் நீதி தேவை. துடிப்பான கற்றல், ஆனால் நீண்ட கால படிப்புகளுக்கு பொறுமையுடன் போராட முடியும். கல்வி தத்துவத்தில் துடிப்பானவர், சாகசக்காரர், ஆய்வு செய்வதை விரும்புபவர், அடிக்கடி அல்லது தீவிர நோக்கங்களுக்காக பயணம் செய்யலாம். தந்தை நபர்கள் அல்லது ஆன்மீக ஆசிரியர்களுடன் மோதல் அல்லது துடிப்பான, உறுதியான உறவுக்கான சாத்தியம். செயல் மற்றும் தைரியம் மூலம் தங்கள் சொந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்க உந்துதல், குறைவான செயலற்ற தன்மை. உயர் அறிவு, நெறிமுறைகள் மற்றும் விரிவாக்கத்தை நோக்கி அதிக ஆற்றல்.